ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கடலைப்பருப்பு வடை செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு வடைக்கு நான் இது வந்து நான் ஒரு 4 மணித்தியாலத்துக்கு மேலே ஊறிட்டுது. ஊற வச்சிருக்கிறேன். தண்ணிக்குள்ளே ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அரைக்கிறதுக்காக குறைந்தது 3 மணித்தியாலம், ஆனால் கூட நேரம் ஒரு 5-6 மணித்தியாலம் ஊறினா நல்லா. மற்றது ஒரு சிறிய வெங்காயம், கணக்க போடக்கூடாது, அப்புறம் இளகிடும் வடை. இப்போ முறை முறப்பாக இருக்கணும். இப்போ சில பேர் போடாமல் கூட செய்வார்கள். நான் ஒரு சிறிய வெங்காயமாக தான் போடுறேன், நடுத்துகிற சின்ன சைஸ். மற்றது 10 செத்தல் மிளகாய். செத்தல் மிளகாய் வந்து உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைக்கலாம். மற்றதுக்கு தேவையான அளவு உப்பு, மற்றது பெருஞ்சீரகம், மற்ற கறிவேப்பிலை, இவ்வளோ தான் போடுறது. இனி நாங்கள் இதை அரைச்செடுக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாம் அரைக்க போகிறதில்ல, கொஞ்சம் முழுசாக எடுத்து வச்சுருக்கணும். மிச்சத்தை தான் அரைக்க போகிறோம். காட்டுறேன் அரைச்சிட்டு. இப்போ நான் கடலை அரைக்க முதல் இந்த செத்தல் மிளகாயை ஒரு சுற்று அடிச்சிட்டு தான் போட போகிறேன். குட்டி குட்டியாக நீங்கள் வெட்டி போடலாம். நான் வந்து அப்படி அடித்து போடுறேன். மற்றது வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேன். இது ஒரு சுற்று சுற்றிட்டு போட போகிறேன். முதல் மிளகாய் அரைச்சிட்டு அப்புறம் இதை அரைப்பேன். இப்போ இதை அடிச்சிட்டு இந்த வெங்காயத்தை இதுக்குள்ளே போட போகிறேன். இதோட கொஞ்சம் கடலைப்பருப்பு போட போகிறேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா அடிபடக்கூடாது, அடிபடாமல் தான் அரைக்கிறது. அப்போ ஒரு சுற்றி சுற்றிட்டு அதை இறக்குவோம். பாருங்க எப்படி நான் 2 சுற்று, ஒரு சுற்று அப்புறம் திருப்பி ஒரு சுற்று, 2 சுத்தோட நிப்பாட்டிட்டேன். இதுவும் 2 சுற்று சுற்றிட்டு ஒன்று பாதியாக அரைவட்டி இருக்குது, இறக்குறேன். இது வந்து நல்லா அரைச்சேன் நான் பாருங்கோ. ஏனென்றால் இப்போ இது கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒன்று பாதி அடிவட்ட மாதிரி அடித்தது. கடலைப்பருப்பில் அதில் இருக்குது பாதி அடிவட்டம் அடிபடாத மாதிரி. இது அப்படி இது நல்லா அடிபடணும். அப்போ தான் எல்லாத்தோடையும் சேர்த்து குழைக்கும் போது உங்களுக்கு வடை வந்து தட்டை தட்டுப்படணும், அந்த பிடிபடணும். கொஞ்சம் முழு இதுவும் போட போகிறோம், முழு கடலையும். அப்போ ஒன்றை வந்து நல்லா அரைச்சாத்தான் அந்த வடை தட்டை எங்களுக்கு சரியாக வரும். இப்போ இவ்வளோ கடலைப்பருப்பு நான் இதுக்குள்ளே போடுவேன். போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பும் பெருஞ்சீரகம் போடணும். இன்னும் மறுபடி போடுறேன். 2 இது போட்டேன் நான். ஓகே, இந்தளவு பெருஞ்சீரகம் போடுறேன்.
கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டாச்சு. இவ்வளோ உப்பு போடுறேன். உப்பு வாயில் வச்சு பார்த்து போடலாம் குழைச்சிட்டு. இனி வடிவாக கையால் குழைச்செடுக்கணும். குழைச்சி எடுத்துட்டு நாங்கள் சட்டியில் போடைக்க பார்ப்போம். ஒன்று போட்டு பார்த்தது எண்ணெய் சூடாகிட்டுது. இனி போடலாம். பாருங்க, இப்படி தட்டிட்டு போடுவேன். ஒரு கையில் வச்சு ஒரு கையால் தட்டணும். நான் இப்போ ஒற்றை கையால் தட்டுறேன். இதில் ஒரு கையில் போன் இருக்கிறபடியாக. எல்லாத்தையும் சுட்டுட்டு காட்டுறேன். இப்படி பிரட்டி விடணும், மற்ற சைட்லேயும் வந்து வர்றதுக்காக. எல்லாருக்கும் தெரியும், புதுசாக வடை சுடுறவங்களுக்காகத்தான் சொல்கிறேன். சுட்டு முடிச்சாச்சு. பாருங்க, ஒரு அழகான இது நல்லா காரசாரமாக வந்துருக்கு. 10 மிளகாய் போட்டபடியாக காரசாரமாக இருக்குது. உங்களுக்கு காரசாரம் கொஞ்சம் குறைவாக வேணுமெண்டா நீங்கள் குறைச்சி போடுங்க. நாங்கள் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கூட போட்டேன்னா நீங்கள் குறைச்சி போடுங்க. மிச்சமாக இருக்குது. இதை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு சுட போகிறேன் மிச்சத்தை. பாருங்க, எல்லாம் சுட்டு முடிச்சுட்டேன். இந்த மிச்சம் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். இரண்டா நாளைக்கு வச்சு சாப்பிட, உடலை சுட்டு சாப்பிட நல்ல முறமுறப்பாக இருக்கும். அதுக்காக கொஞ்சத்தை இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு எடுத்து சுடுறதுக்கு பின்னரத்திக்கு. அப்போ இது இப்போ அளவாக சுட்டு எடுத்து வச்சாச்சு. இது வந்து நல்லா காரசாரமாக இருக்குது. ஏன்னா நான் 10 செத்தல் மிளகா போட்டேன். நான் எங்களுக்கு காரசாரமாக சாப்பிட்றது பிடிக்கும், அதனால் கூட போட்டேன். நான் நீங்கள் வேணுமெண்டா குறைப்பு குறைவாக வேணுமெண்டா குறைச்சி போடலாம். உங்களோட விருப்பத்துப்படி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.